மாயா சந்தியா சீரியலில் மார்ச் பதினஞ்சு இன்னைக்கான எபிசோடு என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக உங்கள் ஆதரவையும் தாங்க. ஒரு பக்கம் ஜானகி கொண்டாந்து ரகுராம் கிட்ட காஃபி போட்டாந்து கொடுக்குறாங்க. அதுக்கு ரகுராம் சொல்கிறாங்க, என்ன ஜானகி கொஞ்சம் கூட இனிப்பே இல்லாமல் காஃபி போட்டிருக்க அப்படின்னு. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, சாரிங்க நான் ஏதோ ஒரு நினப்பில் இருந்துட்டேன் அப்படின்னு. அதுக்கு ரகுராம் சொல்கிறாரு, நீ என்ன நினப்பில் இருந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உனக்கு நினப்பு புறா மாயா மேலே தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஜானகி சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லைன்னு. அதுக்கு ரகுராம் சொல்கிறாரு, நீ பேசுகிற விதத்துலையும் முகத்துலையுமே தெரியுது அப்படின்னு. உன்னோட நினப்பு புறா மாயா மேலே தான் இருக்குது, என்ன மாயா ஏதாவது இந்த சம்பிரதாயத்தில் பிரச்சனை பண்ணிடுவாளோ அப்படின்னு. அப்போ நம்ம ஜானகி சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இல்லைன்னு. அப்போ ரகுராம் சொல்கிறாரு, இங்கே பாரு, சீனு வந்து நான் வளர்த்த புள்ள, அவன் என்ன சொன்னாலும் கேட்பான். இங்கே பாரு, ஒரு பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொன்னால் அவன் கண்டிப்பாக அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்குவான். இப்போ தனா இருக்கா பாரு, அவளுக்கும் அதே கட்டுப்பாடு தான். இந்த வீட்டில் உள்ள கட்டுப்பாடுகளை பற்றி எல்லாமே தெரியும், அதனால் நான் சொல்கிறத எல்லாத்தையுமே அவள் கேட்பா அப்படின்னு ரகுராம் சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு ஜானகி ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. ஏன்னா சீனுவுக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. தனத்துக்கு நிறையா போட்டிகளில் ஜெயிக்கணும்னு ஆசை. இது எதுவுமே ரகுராமுக்கு தெரியாது. அப்போ ரகுராம் சொல்கிறாரு, இங்கே பாரு ஜானகி, உனக்கு சந்தேகம் பூரா மாயா மேலே தான் இருக்குது. எனக்குமே மாயா மேலே சந்தேகம் தான். ஏன்னா அந்த வீட்டில் கட்டுப்பாடுகளை கொஞ்சம் கூட மதிக்காதவே அந்த மாயா தான். அதனால் நீ என்ன பண்ணுறனா மாயா கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லி புரிய வை. ஏன்னா மாயானால் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியும் ஜானகி. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, என்னங்க நான் சொன்னதை கேட்டு மாயா ரொம்ப அமைதியாக இருக்கா, கண்டிப்பாக இந்த வீட்டோட கட்டுப்பாடுகளை அவள் முறையாக செய்வான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவளாக தான் ஆசைப்பட்டு இந்த கூரை வீட்டில் உட்காந்துருக்கா. கண்டிப்பாக மாயா இந்த வாட்டி இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டா அப்படின்னு அப்படின்னு ஜானகி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரகுராம் சொல்கிறாங்க, எந்த வித பிரச்சனையும் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம்தான் ஜானகி அப்படின்னு. அதுக்கப்புறமா ஜானகி சொல்கிறாங்க, சரி நீங்கள் காப்பியை கொடுங்க, அதில் போய்ட்டு நான் சீனி போட்டு கொண்டு வரேன் அப்படின்னு. அதுக்கு ரகுராம் சொல்கிறாரு, என் ஜானகி எது கொடுத்தாலும் நான் குடிப்பேன் அப்படின்னு செல்லமாக கொஞ்சிக்கிட்டே சொல்கிறாரு. அதுக்கு ஜானகி செல்லமாக சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. அதுக்கப்புறமா ஜானகி வெளியில் வந்து நம்ம மாயாவோட குடிசையை பார்க்குறாங்க. அப்போ ஜானகி யோசிக்கிறாங்க, நம்ம ஒரு வேளை மாயாவோட குடிசையை போய் பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு நேராக மாயாவோட குடிசைக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தா மாயாவை காணோம். மாயாவை காணுனத்தோட செமையாக ஷாக் ஆகுறாங்க. ஐயோ இப்போ தானே ஏதாவது தப்பு நடந்துரும்னு பயந்தேன், அந்த சாரோட அம்மா நம்மளை குத்தி காமிச்சு பேசுனாங்களே, இப்போ மாயாவை காணும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனையாகுமே, ஏண்டி இப்படி பண்ணுன மாயா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்போ நம்ம ஜானகி யோசிக்கிறாங்க, பக்கத்தில் தான் தனா இருக்காளே, அப்போ நம்ம தனா இருக்க குடிசைக்கு போவோம் அப்படின்ட்டு ஜானகி நேராக தனா இருக்க குடிசைக்கு போகிறாங்க. அங்கே போய்ட்டு பார்த்தா மாயா வந்து முக்காடு போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் ஜானகி நின்றுக்கிட்டு, தனம் மாயா எங்கே போய்த்தானே உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. சீக்கிரம் சொல்லுடி, அவளை நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி கொண்டுகிட்டு வரணும் அப்படின்னு கெஞ்சுறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு மாயா அழுதுகிட்டே உட்காந்துருக்காங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, நான் மாயாவை எவ்வளோ நம்பணும் தெரியுமா, என் பொண்ணு தனத்தை விட அவன் மேலே தானே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன் அப்படின்னு. அவள் மட்டும் இந்த வீட்டை இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளோ பிரச்சனை நடக்கும் தெரியுமா, இது அவளுக்கு புரியவே மாட்டேங்குதே, இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் அவளை சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என் பிள்ளைய நானே விரட்டி அடித்த மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, என்ன தனம் நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ அமைதியாக இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்துட்டு தனம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்போ மாயா திரும்பி பார்க்குறாங்க. மாயாவை பார்த்ததோட ஜானகி செம சாக்காகிறாங்க. ஜானகி கேட்குறாங்க, மாயா நீ இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்க, அதுக்கு மாயா சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிடுங்க பெரியம்மா அப்படின்னு. அப்போ ஜானகி கேட்குறாங்க, இப்போ தனம் எங்கே இருக்கா சொல்லு அப்படின்னு. அப்போ மாயா சொல்கிறாங்க, நான் தான் பெரியம்மா டென்னிஸ் மேட்சுக்கு அனுப்பி வச்சேன், இந்த வீட்டு கட்டுப்பாடு கடங்கி அவள் எவ்வளோ நாள் தான் வீட்டிலே இருப்பா அப்படின்னு. அப்போ சீனு சொல்கிறாரு, நான் தான் டென்னிஸ் மேட்சுக்கு அனுப்பி வச்சேன், அவள் எவ்வளோ சூப்பராக தெரியுமா விளையாடுறா, அவளோட திறமையை நம்ம தடுக்கக்கூடாது அப்படின்னு. அதை கேட்டுட்டு ஜானகி ரொம்ப கோவப்படுறாங்க. ஜானகி வந்து ரொம்ப கோவத்தோட சீனு வந்து ஓங்கி அறையிறாங்க. இதை பார்த்துட்டு மாயா செமையாக ஷாக்காகிறாங்க. அப்போ சீனு கேட்குறாரு, ஏன் அத்தை என்னை அடிச்சிங்க அப்படின்னு. அதுக்கு ஜானகி சொல்கிறாங்க, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு ரெண்டு கண்ணு இல்லை, உடம்பு ஃபுல்லாக கண்ணு. இப்போ மட்டும் தனம் இங்கே இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளோ பிரச்சனையாகும் தெரியுமா, மாயாவுக்கும் தான் தெரியாது, உனக்குமா தெரியாது அப்படின்னு கேட்குறாங்க. இதனால் எவ்வளோ பிரச்சனை ஆக போகுது தெரியுமா அப்படின்னு. அதுக்கு சீனு சொல்கிறாரு, எனக்கு தனத்தோட ஆசை மட்டும்தான் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு அத்தை அப்படின்னு. அப்போ ஜானகி கேட்குறாங்க, இப்போ தனம் எங்கே இருக்கா சொல்லு அப்படின்னு. அப்போ மாயா தனம் எங்கே இருக்காங்களோ அதை சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தனம் வந்துக்கிட்டு செம்மையாக டென்னிஸ் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா நம்ம சீனு வந்து ஜானகியை தனம் டென்னிஸ் விளையாடுற இடத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அங்கே போனதுமே ஜானகி தனம் டென்னிஸ் விளையாடுறத பார்க்குறாங்க. அப்போ தனம் வந்து செம்ம சூப்பராக டென்னிஸ் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. தனம் வந்து தற்செயலாக திரும்பி பார்க்குறாங்க ஜானகியை. ஜானகியை பார்த்துட்டு செம்மையாக ஷாக்காகிறாங்க. அம்மா இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அம்மா பார்த்ததோட தனத்துக்கு செம்மையாக பயம் வந்துட்டு ஒழுங்காக டென்னிஸ் விளையாடாமல் தோற்று போய்கிட்டே இருக்காங்க. அந்த ஷட்டில் காக்கை ஒழுங்காக அவங்களால அடிக்க முடியலை. இதை பார்த்துட்டு கார்த்திக் சார் வந்து செம்மையாக ஷாக்காகிறாங்க. எதுக்கு தனம் வந்து இப்படி விளையாடுறாங்க, இவ்வளோ நேரம் நல்லா தானே விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு. திரும்பி பார்த்தா ஜானகி அம்மா நிற்கிறாங்க. ஜானகியை பார்த்ததோட கார்த்திக் சார் வந்து செமையாக ஷாக்காகிறாரு. அப்புறமா அந்த மேட்ச் கொஞ்ச நேரம் நிற்கிது. தன நேரம் அவங்க அம்மா கிட்ட போயிட்டு என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்ல, அந்த நேரத்தில் தனத்தோட அம்மா ஜானகி வந்து தனத்தை கட்டி பிடிச்சி கவலைப்படாதம்மா, உனக்கு துணையாக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்ததோட தனம் ரொம்ப ஷாக்காகிறாங்க. ஒருவேளை அம்மா நம்மளை ஏற்றுக்கிட்டாங்களோ அப்படின்னு. செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை முடிச்சிருக்காங்க. இதாங்க மார்ச் பதினஞ்சுக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.